வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா மழைக்காலங்களில் நெல் வயலில் பராமரிப்பது எப்படி மற்றும் மழை நீரை வடிகட்டுவது எப்படி அப்படின்றத இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். காரணம் என்னென்னா, நம்ம நெல் வயலில் என்ன தான் பராமரிப்பு நம்ம பண்ணியிருந்தாலும் இந்த மழைக்காலங்களில் பயிர்களை பராமரிப்பது மிகவும் ஒரு இன்றியமையாதது. இந்த காலகட்டத்தில் நாம் செய்யும் சில தவறுகளால் பயிர்களுக்கு போதிய சத்துகள் கிடைக்காமல் போய்விடும். ஆதலால் இந்த மழைக்காலங்களில் நாம் செய்ய வேண்டியவை எவை என்பதை இப்பொழுது பார்ப்போம். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இனிமேலுக்கு மழைக்காலங்கள் தான். அதுவும் பார்த்திங்கன்னா இப்போது கூடுதல் மழை வந்து பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த மழைக்காலங்களில் நம்ம செய்யக்கூடாத தவறு என்னென்னா, இந்த மழை நீங்கள் உரங்கள் போடுறீங்கன்னா மழையெல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் உரங்களை கொடுங்க. காரணம் என்னென்னா, மழை வந்து அதிக விதியாக பெய்யும் போது நம்ம போட்ட உரங்கள் அடித்து செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த மழைக்காலங்களில் நீங்கள் உரம் போடும்போது வயலில் அதிகமாக தண்ணீர் வச்சு போடாதீங்க. சில்பாடாக தண்ணீர் இருந்தால் போதும். சில்பாடுனா சும்மா ஒரு இன்ச்சு அளவுக்கு தண்ணி வயலில் இருந்தால் போதும். அதுமாரி மருந்துகள் போடுங்க. அதே மாதிரி பயிர்கள் வந்து முழுகாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா பயிர்கள் வந்து முழுகி வச்சுன்னா பயிர்கள் வந்து அழுவுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் போதிய வடிகால் வசதி அப்படின்றத ஏற்படுத்தணும். ஒன்றும் இல்லை, வயலில் தண்ணீர் தேங்காமல் தண்ணீர் வந்து வடிகட்டிருக்கணும். அதேமாரி மழைக்காலங்கள் முடிஞ்ச உடனே மழை நீரை வயலில் கட்டி வைக்காதீங்க, மழை நீரை வடிகட்டிடுங்க. ஏன்னா புதிய நீர் வைக்கணும். அந்த மழை நீரை வச்சிங்கன்னா பயிர்கள் வந்து இந்த அழுகல் கருகல் அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மழை முடிஞ்ச உடனே மழை நீரை சுத்தமாக வடிகட்டிட்டு புது நீரை வைங்க. அதுபோல் தண்ணீர் வந்து நீங்கள் வடிகட்டுறீங்க, ஏன்னா வடிகட்டி தான் ஆகணும் நம்ம மழைக்காலங்களில். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, மடையை வந்து சுத்தமாக திறந்துடாதீங்க. மே மடை அப்படின்னுவாங்க, பாதி மண் வைங்க. அதில் பாதி மண்ணை வச்சு அது மேலே தண்ணி வழிஞ்சு வடிகிற மாதிரி நீங்கள் அதை மாதிரி பண்ணிங்க. இல்லை அந்த மாதிரி என் வயலில் பண்ண முடியல, என்னது சேறு, அதனால சுத்தமாக அறுத்துக்கிட்டு போயிடும் அப்படின்னா சாக்கு இருக்கு இல்லையா, சாக்கு, அந்த சாக்கை என்ன பண்ணுறீங்க, மடையில் வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா கல்லோ ஏதோ வச்சிங்கன்னா அந்த சாக்கு மேலே தண்ணி வழிஞ்சு ஓடும்போது உங்களுக்கு மண் அரிப்பு இல்லாமல் தண்ணீர் வந்து வடியும். தண்ணீர் வந்து சுத்தமாக வடியக்கூடாது. தண்ணீர் வந்து சுத்தமாக வடிந்து விட்டால் வயலில் உள்ள சத்துகள் வந்து அடித்து செல்லிவிடும். அதே மாதிரி வயலில் இருக்க நுண்ணுயிர்கள் சத்து இருக்கு இல்லையா, அது வந்து சுத்தமாக வந்து அடித்து செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் தண்ணீரை வந்து எப்பயும் மடை மேலே ஒரு அரை மடை வைங்க. அரை மடை வச்சு நான் சொன்ன அந்த சாக்கோ இல்லை பாலித்தீன் பேப்பரோ வச்சிட்டிங்கன்னா தண்ணீர் அது மேலே ஏறி வழிஞ்சு ஓடுற மாதிரி வச்சிங்கன்னா உங்கள் வயலில் வந்து சுத்தமாக வடியாது. நமக்கு வயலில் இருக்க சத்துகள் வந்து நம்ம வயல்லேருந்து வெளியேறாது. மழை நீரை எப்பயும் நான் சொல்கிறேன், சுத்தமாக தரை தெரிகிற அளவுக்கு வடிகட்டிடாதீங்க. ஏன்னா நம்ம மண்ணில் வந்து இருக்கிற சத்துக்கள் வந்து அடித்து செல்வதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.